வத்தலகுண்டு அருகே பதினைந்து அடி கிணற்றில் தவறி விழுந்த கன்றுக்குட்டியை உயிருடன் மீட்ட தீயணைப்பு துறையினர், பொதுமக்கள் பாராட்டு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே எம் வாடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சரவணபாண்டி விவசாயம் செய்து வருகிறார். வீட்டின் அருகே உள்ள தோட்டத்தில் கன்றுக்குட்டி மேய்ந்து கொண்டு இருந்துள்ளது. சில நாட்களாக பெய்த மழையினால் கிணற்றில் நீர் முழுமையாக நிரம்பி இருந்துள்ளது. அப்பொழுது மேய்ந்து கொண்டிருந்த கன்றுக்குட்டி எதிர்பாராத விதமாக தவறி பதினைந்து அடி ஆழ கிணற்றுக்குள் விழுந்துள்ளது. அதனை பார்த்த சரவணபாண்டி கூச்சலிட்டதை அடுத்து அருகில் இருந்தவர்கள் வத்தலகுண்டு தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு வத்தலகுண்டு தீயணைப்பு நிலைய அலுவலர் ஜோசப் தலைமையில் போக்குவரத்து அலுவலர் வெங்கடேஷ் மற்றும் தீயணைப்பு மீட்பு பணி வீரர்கள் விரைந்து வந்து ஊர் பொதுமக்களுடன் இணைந்து கன்றுக்குட்டியை உயிருடன் மீட்டனர். பின்னர் அந்த கன்றுக்குட்டி உரிமையாளர் சரவணபாண்டியிடம் ஒப்படைக்கப்பட்டது. கன்றுக்குட்டியை மீட்ட தீயணைப்பு துறையினருக்கு அப்பகுதி மக்கள் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
இல்லைங்க அவர்.
இது போடுப்பா, போட்டு.
ஆ, எடுத்துட்டீங்க.
மெதுவா
அவ்வளவுதான், வந்துருச்சு.
மெதுவா இழுங்க.
மேல வந்துருச்சு, அவ்வளவுதான்.
இதை லூசு விடுங்க. அவ்வளோ அவ்வளோ கடுப்பாடிக்கிறீங்க. அங்கிட்டு போவாரு. இல்லைங்க, இழுத்து இழுத்து பிடிங்க இந்த கயிறை. அங்கிட்டு கொண்டு போ. மாட்டை அங்கிட்டு கொண்டு போ. ஏட்டா, மாட்டை அங்கிட்டு இழுத்துட்டு போக சொல்லுங்க. கிணறு இதை லூசு விடுங்க, இதை லூசு விடுங்க, இதை லூசு விடுங்க.
அந்த கயிறை விடுங்க.
மாடை அங்கிட்டு போட்டு. அண்ணே, அங்கிட்டு கொஞ்சம் தள்ளிக்கோங்க. மாடை அங்கிட்டு இழுத்துட்டு போட்டு.
மாட்டை போய் கட்டி பிடிச்சாரு, படுக்க வைடா.
ஏய் நில்லையா விக்கி, ஏ விக்கி நில்லு.
பிடிங்க பிடிங்க, நல்லா பிடிங்க, உள்ள போயிடாம ரிட்டர்ன்.
ஏய், இந்த பக்கம் இந்த பக்கம் இழுத்துட்டு வானே.
இழுத்துருங்க, அவ்வளோ. அப்படி பின்னாடி அது அப்படி கீழே.
இங்கிட்டு கொண்டு வந்திருந்தா அங்கிட்டு போ.
பாட்டுக்கார பிடிச்சி போகும்போது எடுத்துக்கோமா.